First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவில் தேர்தல் மிக பரபரப்பாக நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு கட்ட தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. முதல் கட்டத்தில் தமிழ்நாடு நடைபெற்றது. இரண்டாம் கட்டத்தில் கர்நாடகா, கேரளா போன்ற மா பதினோரு மா மாநிலங்களுக்கு மேல் இரண்டாம் கட்ட தேர்தல் முடிவு முடிவு முடிவுற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு தொகுதிகளில் தேர்வு இது அதாவது வாக்குப்பதிவுகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இந்த நிலையிலே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் துவங்குவதற்கு முன்பு ஒரு மாய பிம்பம் வந்து தெரிஞ்சது. என்னென்னா, மீண்டும் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்ற மாதிரி. எப்படி அது தெரிஞ்சது அப்படின்னா, நானூறு, அதாவது கூட்டணி பிஜேபி என்டிஏ கூட்டணி நானூறு இடங்களை பிடிக்கும், பிஜேபி மட்டும் முந்நூற்றி இருபது இடங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் செட் பண்ணாங்க. அந்த டார்கெட் செட் பண்ணதே என்ன பண்ணாங்கன்னா, சர்வேவாக கொடுத்து கோடி மீடியாவுக்கு பணத்தை கொடுத்து இதை வந்து ப்ரொபகண்டா பண்ண சொன்னாங்க. எல்லாரும் இதை தான் போடணும் அப்படின்ற மாதிரி இதை நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம். என்டிஏ ஒன்று மோடி சொல்லிட்டு இருந்தார், என்டிஏ வந்து நானூறு இடங்களையும் பாஜக வந்து முந்நூற்றி இருபது இடங்களையும் பிடிக்கும்னு சொன்னாங்க. அப்போ முதல் கட்ட தேர்தல் நெருங்க நெருங்க என்ன ஆச்சு அப்படின்னா, முதல் கட்ட தேர்தல் நெருங்கும் போதும் ரொம்ப இதாச்சு. இந்த முதல் கட்ட தேர்தல் முடிந்த உடனே நாற்பது இடங்களிலும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி தான் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவாச்சு. அதே மாதிரி கேரளாவில் பார்த்தீங்கன்னா இருபது இடங்களையும் வந்து காங்கிரஸ் தாங்க, காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கை கைப்பற்றும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அறுபது இடங்கள் ஒட்டு மொத்தமாக ஒரு இடம் கூட இவர்களுக்கு இவர்களுக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஆன உடனே உடனே மோடி என்ன மாதிரி பேச ஆரம்பித்தார்னா, மோடி சர்க்கார் அமாரா சர்க்கார்னு பேசிக்கிட்டு இருந்தவர் என்ன பண்ணார், அடுத்து வந்து பாஜக சர்க்கார்னு பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ரெண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்சு நூற்றி தொண்ணூறு இடங்களில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அடி விழுக போது இவர்கள் ஆட்சிக்கே வரமாட்டார்கள், இருநூறு இடங்களை பிடிப்பதே கஷ்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு உண்மையான ஒரு தோற்றம் வெளியே வெளிப்பட ஆனது. இது சைலண்ட் புரட்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இரண்டாம் கட்ட தே வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே இவர்களுக்கு நம்பிக்கை போய்விட்டது. அதுக்கப்புறம் மோடி என்ன பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தார் அப்படின்னா, என்டிஏ சர்க்கார் அப்படின்னு பேச ஆரம்பித்தார். என்டிஏல எவன் உனக்கு இடம் கொடுத்துறீங்க, எவனுக்கு மினிஸ்ட்ரியில் இடம் கொடுத்துறீங்க, யாருக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்துறீங்க, ஒரு கன்றாவையும் கிடையாது, ஒரு கர்மாந்திரமும் கிடையாது. இப்போ இப்போ இவ்வளோ நாளைக்கு மோடி தான் இது, மோடி தான் விஸ்வகுரு, உலகத்துக்கே வழிகாட்டி அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா என்டிஏ சர்க்கார்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சொல்லி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவதூறுகளை பரப்புவது இப்படிலாம் ஆயிடுச்சு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பிடிக்கப் போகிறது, பெறப்போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு எல்லா இடத்துலையும் சர்வே ரிப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, ஐபி ரிப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, உளவுத்துறை வேறு உளவுத்துறை ரிப்போர்ட்டாக இருந்தாலும் சரி சொல்ல ஆரம்பிச்சிச்சு. சொல்ல ஆரம்பித்தோன்னே என்னென்னா, இந்தியாவில் ட்ரெண்டே மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவில் வந்து இந்தியா கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. யார் யார் எவ்வளவு தொகுதியை பெறப்போகிறார்கள் என்பதில் தான் சந்தேகம் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இங்கே இருக்குது. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியா கூட்டணியில் யார் யார் இருக்காங்க அப்படின்னா, காங்கிரஸ் இருக்குது, ஆம் ஆத்மி இருக்குது, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ சிறையில் இருக்கார்ல அவர் இருக்கார். அதில் மிக பிரதானமான கட்சியாக திமுக இருக்குது, மற்றும் சிறு சிறு கட்சிகள்லாம் இருக்குது. அது போக மம்தா பானர்ஜி என்ன ஆச்சுன்னா, காங்கிரஸுக்கு சீட்டு ஒதுக்கலைன்னா கூட நாங்கள் மோடியை எதுக்குறோம், நாங்கள் வந்து தேர்தலுக்கு அப்புறம் ஒரு கூட்டணியில் சேருவோம் அப்படின்னு இருக்காங்க. இதை இந்த ஐந்து தான் வந்து முக்கியமாக முக்கியமான ஒரு கூட்டணியாக இருக்கிறது. அதே போல் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் தான் ஆதரிக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த கூட்டணியில் பிரதானமான முக்கியமான கட்சிகளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்கலாம், எப்படி வந்து மு க ஸ்டாலினை பிரதமராக்குவார்கள், அப்படி என்ன என்ன எப்படி இந்த பேச்சு வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு பாதி கிட்டத்தட்ட நெருக்கமான வாக்குப்பதிவுகள் நிறைவு பெற்றுச்சு தொகுதிகளில். ஸோ இப்படி இருக்கும்போது என்டிஏல யார் பிரதமர் ஆவாங்க அப்படின்ற ஒரு பேச்சு டெல்லியில் துவங்கி இருக்குது. துவங்கி இருந்தால் இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ராகுல் காந்தி தன்னை வந்து என்டிஏ கூட்ட இந்தியா கூட்டணி ஜெயித்தால் நான் பிரதமர்னு சொல்லலை அப்படின்னா, இதில் காலவாடி விடுற குரூப்பும் இருக்கும், கழட்டி விடுற குரூப்பும் இருக்கும், இவங்களை முழுசாக நம்ப முடியாது அப்படின்றதுனால தான் ராகுல் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளவில்லை. தன்னை முன்னிலைப்படுத்தினா கூட்டணி அடியாயிரும், கூட்டணியில் சில பேருக்கு பிடிக்காது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருந்தாலும் சரி, அரை மனதோடு தான் மம்தா பானர்ஜி காங்கிரஸில் ராகுல் வர்றதை விரும்பவே மாட்டார், அவர் கூட்டணிக்கு வர மாட்டார். அதே நேரத்தில் தன்னை பிரதமராக ஏற்றுக்கொள்வதற்கு காங்கிரஸுக்கு அழைப்பு கொடுப்பார். ஸோ அப்படியால் தான் அந்த அம்மையார். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்தீங்கன்னா அரை மனதாக ஒப்புக்கொள்வார். ஆனால் ராகுல் பிரதமர் ஆகுவதற்கு முழு மனதோடு ஒத்துழைப்பு தரக்கூடிய இரண்டே இரண்டு கட்சிகள் தான் இருக்குது. அதில் ஒன்று வந்து திமுக, மற்றொன்று கம்யூனிஸ்ட் கட்சி. ஸோ இவர்கள் வந்து என்னென்னா மத்தியில் வேறு வழியே இல்லைனால கா ரா ராகுல் வருவதை இவர்கள் இருவரும் மனப்பூர்வமாக விரும்புவார்கள். ஏனென்றால் இவர்கள் பிரதமராக வேண்டும் என்ற கனவுகள் எல்லாம் இந்த ரெண்டு கட்சிக்கும் பெருசாக இல்லை. ஆனால் பிரதமர் ஆகணுன்ற அரிப்பும் கனவும் இருந்து கொண்டிருந்தவர்கள் தான் மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நிதிஷ்குமார். அதனால தான் நிதிஷ்குமார் இந்த இந்தியா கூட்டணி ஜெயிக்காதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் மீண்டும் போய் பல்ட்டி அடித்து பிஜேபியோட சேர்ந்துட்டார். ஸோ இப்போ இந்த தலைவலி பிடிச்ச ஆட்கள் யாருமே இல்லை. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் நாற்பது இடங்களையும் சுளையாக திமுக கூட்டணி பெறப்போகிறது. திமுக கூட்டணி அப்படி இப்போ அதான் பாண்டிச்சேரியோட சேர்த்து ஒன்று போச்சுன்னா கூட முப்பத்தொம்போது இடங்கள் வந்து ஸ்ட்ராங்காக தமிழ்நாடு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் ஏன்னா அதிக இடங்களை காங்கிரஸ் பிடித்தால் ஏன்னா காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைப்பதற்கு முதல்ல உரிமை கோரும். அதற்கு இந்த கூட்டணி கட்சிகள் சம்மதிக்கவில்லை என்றால் திரு மு க ஸ்டாலின் அவர்களை பிரதமராக்க வேண்டும் என்று ராகுல் விரும்புகிறார். இதுதான் டெல்லி வட்டார செய்தியாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து தேசிய கட்சியாக அடுத்து உருவெடுக்க போவதில்லை. ஏன்னா அப்படி ஒரு முயற்சியை திமுக எப்போதும் எடுக்காது அப்படின்றத ராகுலுக்கு நன்றாக தெரியும். அதே நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஹைலைட் பண்ணி அவருக்கு சப்போர்ட் பண்ணால் என்ன ஆகும்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு நேஷனல் பார்ட்டியாக டெவலப் ஆகிட்டு இருக்காரு. டெல்லியில் மட்டும் இருந்த அவருடைய கட்சி பஞ்சாபில் காங்கிரஸை காலி பண்ணிட்டு தான் அங்கே ஆட்சியை பிடித்தது. ஹரியானாலே அவர்களுக்கு பெரிய செல்வாக்கு வந்திருக்கு. குஜராத்லேயும் இப்போது அவர்கள் வளர்ந்து வருகிறார்கள். யூபியிலையும் கணிசமான வாக்குகளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, தங்களுடைய ஆம் ஆத்மி பார்ட்டியை ஒரு நேஷனல் பார்ட்டியாக கொண்டு வரணும் அப்படின்றது தான். எனவே அரவிந்த் கெஜ்ரிவால் வருவதை ராகுலும் மறைமுகமாக விரும்ப மாட்டார். ரைட்டா? அதே மாதிரி அம்மையார் வந்து வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜியும் ராகுலுக்கு உண்மையிலேயே நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆகாது, பிடிக்காது. வேறு வழி இல்லைன்னா அவர் ஆதரிக்கலாம். அதனால தான் என்னென்னா முதல் சாய்ஸாக இவர் மு க ஸ்டாலின் அப்படின்னா யாரும் பெரிதாக எதிர்க்க மாட்டார்கள், அவர் நம்பகத்தன்மையானவர். ரெண்டாவது என்னென்னா காங்கிரஸ் ஒப்பந்தம் போட்டுவிட்டால் அவர்கள் அதை மீற மாட்டார்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த சேர்ந்தவர்கள் அப்படின்ற நம்பிக்கை ராகுலுக்கு ஆணித்தரமாக இருக்கிறது. திரு மு க ஸ்டாலின் அவர்களை மிகவும் நம்புகிறார் ராகுல். அதே மாதிரி ராகுல் மீது மிகுந்த மதிப்பையும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறார் மு க ஸ்டாலின். தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை, தீர்க்க முடியாத பல விஷயங்களை தேர்தல் வாக்குறுதிகளாகவே அவர்களை கொடுக்க வைத்தவர் மு க ஸ்டாலின். ஸோ எனவே காங்கிரஸ் இந்த முறை கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாநில கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, மாநில சுயாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து, இவர்கள் என்ன கோரிக்கையை வைக்கிறார்கள், இவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வைத்திருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நீட் ரத்து செய்யப்படும். ஏன்னா மேலும் மத்திய அரசால் வரக்கூடிய எல்லா அழுத்தங்களும் காலியாகும். ஜிஎஸ்டி முதல்ல காலியாகும். ஜிஎஸ்டியில் two point O three point O அப்படின்னு சொல்லி இவர்கள் புதிதாக ஜிஎஸ்டியை வேறு வடிவமைப்பில் கொண்டு வந்து இந்த மத்திய அரசு கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது இல்லையா அந்த பாரதிய ஜனதா ஆட்சி, இவர்கள் அடிக்கக்கூடிய இந்த ஜிஎஸ்டி கொள்ளையிலிருந்து மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். ஏன்னா அதுவும் வந்து திமுக வைத்த கோரிக்கையில் ஒன்று, அது காங்கிரஸும் அதை தான் சொல்லிகிட்டு இருக்கு. எனவே இப்படி வந்து திமுக வந்து காங்கிரஸோட மிகப்பெரிய ஒரு உடன்பாட்டிலையும், அதாவது ஒரே லைன் அண்ட் லென்த்தில் போயிட்டு இருக்கிறதுனால, ஏன்னா முதலில் காங்கிரஸ் வந்து அதிக இடங்களை பிடித்தால் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு கூட்டணி கட்சிகளின் உதவியை கோருவார்கள். அப்படி இல்லை என்றால் மு க ஸ்டாலின் அவர்களை பிரதமராக்கி விட வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டமும் ராகுலிடம் இருக்கிறது. அதற்கு அது தொடர்பாகத்தான் தீவிரமாக ஆராய்ந்து வருகிறார்கள். எனவே இந்த தேர்தலுக்கு பிறகு யார் எத்தனை இடங்களை பிடிக்கிறார்கள் என்கிற அரசியல் சூழ்நிலையை பொறுத்து ஒரு தமிழன் வந்து பிரதமர் ஆவதற்கான வாய்ப்பு பிரகாசமாகி இருக்கிறது தற்போது. எனவே மு க ஸ்டாலின் பிரதமர் ஆவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. உறுதியாக நடக்கும் என்று நாம் சொல்லவில்லை. இருந்தபோதிலும் இந்த தரப்பு ஜெயித்தால் அதில் ஐம்பது சதவீதமாக அதை எடுத்துக்கொண்டால் அதில் ஐம்பது சதவீத வாய்ப்புகள் திரு மு க ஸ்டாலினுக்கு இருக்குது. ஏன்னா ரா ராகுலுடைய குட் புக்ஸ்லேயும் மு க ஸ்டாலின் இருக்கார். அதே மாதிரி மு க ஸ்டாலினுக்கும் ராகுல் மிக நெருக்கமாக இருக்கிறார், நம்பகத்தன்மையானவராகவும் இருக்கார். அதே மாதிரி ராகுலுக்கும் திமுக வந்து நம்பகத்தன்மையாக இருக்கிறது என்பதால் இந்த முடிவு குறித்து பேசி வருவதாக அங்கிருந்து தகவல்கள் கட்சியை தொடங்கி இருக்கிறது. இதுக்கு காரணம் பாஜக தோற்கப் போகிறது, மோடி அடுத்த முறை பிரதமராக இருக்க மாட்டார் என்று நாம் பத்து மாதங்களுக்கு மேலாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனவே அடுத்த பிரதமர் மோடி இல்லை, மோடி இல்லை, மோடி இல்லை என்று மீண்டும் நாம் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.